சோசியர் வந்தாரே, சோசியர் வந்தாரே, சாதகம் பார்க்கலையோ ஐயா மாதா, சாதகம் பார்க்கலையோ. நண்பா, கைரேக பாக்குறது, கண்டா சோசியம் கேட்கறது, ஒரு பொண்ணு சாதகம் பாக்குறது அனைத்தும் இந்த கிராமத்துல நான் தான் சோசிக்காரன்.
ஐயா சரிங்க. சரி. ஆ ஓ எல்லாம் பாப்புங்க.
ஆமா, உன் கைரேகையை கண்டா கண்டதை கண்டா போல அப்படியே கச்சிதமா சொல்லுவேன்.
சரி. ஆ இப்படி வாங்க.
ஏம்பா?
எங்க மகாராஜாவுக்கும் இப்ப சோசியம் பார்க்கணும். ஆனா ஒண்ணுங்க,
ஆனா ஒண்ணு அவன் தான் ரெண்டு தம்பா.
நீங்க சோசியம் பாப்பங்க, ஆனா எனக்கு நம்பிக்கை இல்லை.
சரி. ஏன்?
என் கையை பார்த்து சொல்லுங்க, அப்புறம் எங்க மகாராஜா கிட்ட போய் நீங்க குறி சொல்லுங்க.
சரி, இங்க வா.
கரெக்டா சொல்லணும். இருங்க, கை கழுவிடுங்க, கை சுத்தப்படுத்திக்கிறங்க.
ஏம்பா? ஏம்பா கையை கழுவுனா பின்னால பொச்சல் தொடக்கிறா நீ?
ஐயா எல்லாரும் முன்னாடி தான் கழுவாங்க, ஆனா நான் ஒரு மனுஷன் மட்டும் தான் புறநாடி கழுவுவேன்.
சரி சரி போட்டோம். ஏண்டா ஆம்பளை பையன் போய் சோத்து கையை காமிக்கிறான், இவனுக்கு ஏதாவது நெப்பு குப்பு கேட்டிருக்குமா?
கண்டிப்பா. ஓ சோத்திரியை கேட்க கூடாது.
ஆமா, டே அதான் காட்டு. சரி கண்ணு.
நல்லா தானே கரெக்டா சொல்லணும், கரெக்டா சொல்லணும்,
ஏன்டா இப்ப நீ சோசிக்கிறனா நான் சோசிக்கிறனா?
கரெக்டா சொல்லுங்க ஐயா.
ஏன் கண்ணு? அடடடடா, சும்மா சொல்லக்கூடாது.
அப்படி
இங்க வா. ஏன் கண்ணு,
எப்படி
6 வயசுல ஒரு குழந்தை இருக்கணுமே, உண்மையான கேட்டு சொல்லு.
இந்த பையனுக்கா? உண்மைனா உண்மை சொல்லிடு.
ஏய்
ஏ கொல்லிமலை மந்திரம் வச்சிருப்பாரு இவரு.
கேளப்பா, 3 மாசத்துல ஒரு குழந்தை இருக்கணும், உண்மையா பொய்யா?
இருக்குது இருக்குதுப்பா.
இருக்குது உண்மைடா.
கண்டது கண்டால சொல்றாங்க, கண்டார் வழி சோச்சு.
அது மட்டும் இல்ல, கல்யாணம் ஒண்ணும் மோகன்தால வச்சாலும் கல்யாணம் பண்ணிக்கல, இதெல்லாம் வழிபோக்கல கூட்டு வந்ததுதான் இது.
ஆ ஆ ஆ
உண்மையா பொய்யான்னு கேட்டுக்க.
ஐயா நானுங்க கொல்லிமலை பச்சை மலை மேட்டூர்ல இருந்து எல்லா ஊருக்கும் போய்க்கிறேன்.
ஆ ஆ போயிருக்கிறா.
ஆனா இந்த மாதிரி ஜோசியரை பார்க்கலாயா?
சரி வாங்கண்ணே.
கோச்சர் கூட்டம் வந்துட்டல.
ஏம்பா உன் கைரேகை பாக்குற போது அட இடுப்பு போல ஒரு கயிறு இருக்கணுமே.
பார்க்கும் போது
இடுப்பை சுத்தி கயிறு இல்லாத போல பாம்பை சுத்தி வச்சிருக்க முடியும்.
அது மட்டும் இல்ல ஏங்கண்ணே, நீ ஒண்ணு குட்டுனா மணல்ல அப்படியே நுர தப்புமே.
அட மண்டை ஒண்ணு மட்டும் நுரத்தல குழாயத்தெல்லாம்.
என் ஜோசிக்கிற ஒருத்தன் சொல்றேன், இவன்லாம் என்னடா இவன் இது மாதிரி போனோம்.
கொண்டு வந்தீங்க?
இல்லைங்க, நீங்க சொல்றது கரெக்ட் தாங்க.
உண்மைதான் உண்மைதாங்க உண்மைதாங்க.
ஏன் கரெக்டா சொல்றது?
Correct correct ஐயா.
சரி கண்ணு, கண்ணுல பாரு ஒரு கருமுழி இருக்கும்.
கண்ணுக்குள்ள கரும்பு இல்லாத வெள்ளை மொழியாப்பா இருக்கும்.
அட இருக்கா இல்லையாப்பா?
இருக்குது இருக்குது சாமா பாரு இருக்குது.
சரி சோசி ரைட்டா, கால தாமதம்.
ரைட்டு ஐயா, இன்னும் ஒரு டவுட்டுங்க.
என்னப்பா
எனக்கு எத்தனை கூத்தியா மட்டும் வைப்பாங்க மட்டும் சொல்லுங்க ஐயா.
அதை மட்டும் நீ சொல்லாத. கூத்தியாவுக்கு பஞ்சம் பஞ்சம் கிடையாது. ஆனா குடிக்க அடிமை ஆகிட்டான் பையன்.
சண்டாளா.
அதை மட்டும் திருந்திட்டானா இவன் வாழ்க்கை சூப்பரா இருக்கும்.
கூத்து முடிட்டு அந்த நாள் ரோட்டுக்கு அந்த.
சரி சரியா இருக்கா?
ஐயா, அப்படி இருந்தாலும் எங்க மகாராஜாவுக்கு நீங்க சோசியம் பார்க்கணும்.
வராரு.
அவங்க வரட்டும்.
கூட்டம் போ.
ஆகட்டும்
ஏய் நண்பா,
ஐயா.
அழைத்து வந்தாயா?
ஐயா, இங்கெல்லாம் சோசிக்கார யாரும் கிடைக்கல. துபாய் போய் கூட்டு வந்தேன்.
ஏ, வெளிநாட்டுக்கு போய் கூட்டிட்டு வந்திருக்கிற.
ஆமாங்க ஐயா, அப்படியே
அப்படியா?
துபாய்க்கு போய் இவன் மட்டும் தான் வெளிநாட்டுக்கு போறவன்.
கரெக்டா சொல்றாரு.
சொன்னது சொன்ன பிரகாரம் அழைத்து வா, அழைத்து வா, அழைத்து வா, சீக்கிரம்.
சொன்னது சொன்னாலே இருக்குது. அழைத்து வரங்க ஐயா.
எங்க மகாராஜா?
அங்க இருக்கிறாரு, இங்கதாங்க இருக்கிறாரு.
எங்க சம்பளம் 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 கிடைக்கல?
ஒரு சம்பளம். ஐயோ, நீ ஒண்ணு கேட்டா ரெண்டா தருவாரு.
அடியே அப்பா, வாங்க வாங்க வாங்க.
வாங்க ஐயா, வாங்க ஐயா, வணக்கம்.
உங்களுக்கு என்ன இப்ப டவுட்டு?
அவரு
ஏய், சரியான ஆளா தான் கூட்டிட்டு வந்தேடா.
ஏங்க
மகாராஜா இப்பேற்பட்ட சோசிக்காரரு இப்படி நிச்சுக்கிட்டு பேசினா ஒரு
உட்காருங்க, உட்காருங்க. சிம்மாசனத்தை போடு.
அதான கேட்டேன்.
சோசியம், நிச்சுக்கிட்டு பேசினா சோசியம் மறந்து போயிடும்.
ஒரு அரண்மனைக்கு போனா வா என்று அழைக்கிறோம், அங்க வாழைகளை விரிச்சு எப்படி பஞ்சு போறது? ஏண்டா ஏன்?
இருங்க, நல்லபடி போடுறேங்க. நல்லா கரெக்டா உட்காருங்க.
ஏ அப்பா, உன்னை எத்தனை முறை நான் பார்த்திருப்பேன். சரி கண்ணு, ஏன்பா
கேட்க மாட்டாரு
ஐயா.
கைராகி பார்க்கணுமா? இல்ல இங்க வா, இங்க வா.
ஐயா. நான் பக்கத்துல இருப்பேன்.
அவர் சொல்றதை மட்டும் கேளுங்க.
இதுல வந்து என்னடா என்னடா இப்படி வாயை திறந்து பாக்குற?
சொல்லுங்க ஐயா.
இப்ப உனக்கு சொல்லணுமா இவருக்கு சொல்லணுமா?
அவருக்கு இந்த மகாராஜா தான்.
பஞ்சாங்கம் இருக்கிறது. உன் பேர் ராச சொன்னா உங்க அப்பா அம்மா யாருக்கு பார்க்கணுமோ அனைத்தும் இங்க ரேக ஓடிக்கொண்டிருக்கோம்.
ஓ, இங்க நீங்க பார்த்து சொல்லிவிடுவீர்கள்.
உண்மையாகவே.
எனது பெயர் பலீசூரன்.
பள்ளீஸ்வரன்.
ஆமா, இந்த பலீசூரன் ராசி பலன் எப்படி இருக்கிறது, இந்த நாடு நகரத்தை நான் ஆண்டால் எப்படி ஆள்வேன்?
சரி இருங்க. இருக்கிறது. ஓ, நாடு ஆளணும்.
ஆமா, அதை சரியாக கணித்து சொல்லுங்கள் பார்க்கலாம்.
சரி போட்டோம். ஆகட்டும் ஆகட்டும்.
ஐயா கரெக்டா சொல்லணும், சம்பளம் கூட ஏற்றி சொல்றேன். கணிக்கிறாரு கணிக்கிறாரு.
ஐயா பள்ளீஸ்வரன் சூப்பர் ராசி.
ஐயா சரி.
நாட்டை ஆளலாம், கோட்டையை கட்டலாம், மண்ணா இருக்கிறது மாளிகை ஆகும்.
சபாஷ் சபாஷ்.
ஏது ஒன்றும் குறையில்லையா?
அப்படியா?
ஆமா ஆமா, வெற்றி உனக்கு.
சரி.
வேற யாருக்கு பார்க்கணும்?
என்னுடைய தந்தையார் வரதராஜன்.
உங்க அப்பா வரதராஜன்.
ஆமா ஆமா, ஆமா.
வரதராஜனுக்கு கணிக்கணும். பார்க்கறேன்.
பாரு பாரு, குறையே இல்லை பாரு.
அவருக்கு அதே ராசி. பலிசூரனுக்கும் வரதராஜனுக்கும் ராசி பலம் என்பது ஒன்று,
சரி.
ஒரே ராசி.
ஆமா, நீயும் உனக்கு அப்படியே அவருக்கு அப்படியே
சரி,
ஒரே மாதிரி.
செமையான ஒரு ராசி. ஆனா ஒன்று
ஆனா ரெண்டு.
ரெண்டா
ஆனா ஒண்ணு.
இல்லைங்க.
இல்ல, எனக்கும் அருமையான ராசின்னு சொல்லிட்டீங்க, அப்பாவுக்கும் அருமைன்னு சொல்லிட்டீங்க.
ஏங்க ஆமா, அருமை அருமை. அதெல்லாம் ஒண்ணும் ஏது ஒன்றும் குறை கிடையாது.
ஆனா ஒண்ணு நீங்கள அது என்ன?
இல்லை ஏன்னு கேட்டா ஒரு குடும்பத்துல ஒரு ஏழரை இருந்துன்னு வச்சுக்க, 3 பேருக்கு நீ பெத்த குழந்தையோ இல்லை யாரோ ஒரு பெத்த குழந்தை, யாருக்கெல்லாம் 3 பேருக்கு அந்த குடும்பத்துல ஒரு ராகு சரியா இருந்தா நிம்மதியா இருக்கலாம்.
சரிங்க. ஆமா. சரி. ஆமாங்க.
உண்மையாலுமே சனி பகவானாக சனி பார்வையில் இருந்தா ஏழரை இருந்தா, ஆனா உண்மையாலுமே இந்த ஊட்டை விட்டு நாட்டுக்கு அனுப்போம்.
இருந்தா இருந்தா
இருக்கிற சொத்தெல்லாம் தோல்வியாகும்.
சரி.
சனி கொடுத்தா 30 வருஷம் கெடுப்பான், கொடுத்தா போகும்போது அதை சேர்ந்து அதிகமா கொடுத்துட்டு போயிடுவான்.
ஆமா. ஆமாங்க.
அப்படி உனக்கு இருப்பதும் அவருக்கு இருப்பதும் ஒரே ராசி, சிம்ம ராசி இருப்பதனால் நீ நாட்டாண்டா அப்பனுக்கு அழிவு, அப்ப நாட்டு இருந்தால் நீ இருக்க கூடாது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி ஜாதகம் இருக்குப்பா.
ஓ, இந்த ஜாதகத்துல அப்படி இருக்குது.
நீ இருந்தால் உங்க அப்பனுக்கு மரணமா.
சரி, சரியாக சரியாக பார்த்து சொல் பார்க்கலாம்.
அதான்பா பார்த்துட்டேன். நீ இருந்தால் உங்க அப்பனுக்கு மரணம், இல்ல உங்க அப்ப நாட்டாண்டா உனக்கு மரணம்.
ஓஹோ,
யாரு இருப்பது யாரு போவதுன்னு நீ தான் அறிய வேண்டும். ஏன்னா ராகு அப்படி இருக்கிறதுப்பா, ராசி பலம்.
ஐயா.
நான் இந்த நாட்டை ஆண்டால் எங்க அப்பாவுக்கு மரணம், எங்க அப்பா இதன் பிறகு நாட்டை ஆண்டால் எனக்கு மரணம் அப்படி என்று ஜாதகக்காரர் சொல்றாரு.
சரி. ஆமாங்க. சரி.
இது இப்படியே இருக்கட்டும். ஜாதகக்காரர் சம்பளத்தை கொடுத்து அனுப்புறேன்.
அதனால சம்பளத்தை கொடுத்தா நான் சென்று வருவேன், அடுத்த ஊருக்கு போகணும்.
இப்பொழுதே வருகிறேன். என் நாட்டில் பாதி உனக்கு தான், என் நாட்டில் பாதி.
ஆகட்டும், சரிங்க மகாராஜா. ஏன் ஜாதகம் ஒன்றும் தவறாகாது, நல்லா நினைவு வச்சுங்க. ராசி அப்படி இருக்கிறது, 2 பேருக்கும் சிம்ம ராசி இருப்பதனால் நீ இருந்தால் உங்க அப்பனுக்கு மரணம், அப்ப இருந்தால் உனக்கு மரணம்.
சரி.
அதுக்கு மட்டும் கொஞ்சம் உஷாரா இருந்துங்க.
அப்படியா?
சரி வரட்டுங்களா?
இந்த நாட்டில் பாதி உனக்கு.
சரி போட்டு வரட்டுங்களா?
வழிமுறையா போயிட்டு வா.
சரிங்க.
ஐயா.
ஏய், ஜாதகர் என்ன சொன்னார்?
எப்படிங்க?
உங்க அப்பா இருந்தா உனக்கு மரணம், நீ இருந்தா உங்க அப்பாவுக்கு மரணம்.
சரி. மரணம்.
அப்பாவுக்கு எத்தனை வயது?
அவருக்கு 80 வயசு ஆகுதுங்க.
எனக்கு என்ன வயது?
உங்களுக்கு இப்பதாங்க இப்ப 20 22 வயசு ஆகுது. இப்பதான்
நான் வாலிபனாக இருக்கிறேன்.
வாலிப வயசு.
இன்னும் நான் 50-60 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆட்சி செய்யணும்.
ஆமாங்க ஐயா.
அதனால எங்க அப்பா இருந்தா எனக்கு மரணம் தானே.
ஆமாங்க.
எங்க அப்பா என்ன பண்ணலாம்?
அப்பாவும் போட்டு தள்ளி பண்ணலாங்க, சாவடிச்சு
இப்பதான் நல்லா புடிச்சு எந்த புடிச்சு பேச பாயிண்ட்.
பாயிண்டுங்க.
ஏய் அதனால அந்த கிழவனை போட்டு தள்ளணும்.
ஐயா, போட்டு தள்ளுங்க.
அவனை அழித்து விட வேண்டும்.
அவனை கொல்லணும்.
இருந்தாலும் பெத்தவன் இல்லையா?
ஆமாங்க.
அதனால எனக்கு கொஞ்சம் மனம் துடியாது.
சரி.
அதனால எனக்கு சென்று சிறு சோமபானங்களை கொண்டு வா.
ஐயா ஓ, சோமபானம் ஆகட்டும்.
ஏய் கொண்டு வாடா இங்கே.
ஐயா, ஒரு நிமிஷம் இருங்க. உங்களுக்கு போய் சோமபானம் வேணும்.
எனக்கு அதாவது சோமபானத்தை அருந்தி விட்டு சென்ற கண்ணு கூட தெரியாத அந்த கிழவனை போட்டு சொல்றேன்.
சரி எப்படிங்க 150 பிராண்ட் வேணுமா இல்ல 180 வேணுமாங்க?
எது அடிச்சா கிக்குன்னு ஏறுதோ அதை குடுறா.
ஓ, அடிச்சா கிக்குன்னு ஏறணும்.
ஆமா,
போட பத்தலாம்.
இப்பொழுது நான் மதுவருந்து விட்டேன்.
சரி,
மயக்கத்தில் இருக்கிறேன்.
ஆமாங்க.
இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்?
என்னங்க ஐயா?
சோசியரின் பிரகாரம்.
சரி,
என் தந்தையாரெல்லாம் உறங்கிக் கொண்டிருக்கிறார்களா?
ஆமா.
இல்லை என்ன செய்கிறார்கள் என்று சிறிது அப்படியே மெதுவாக கதவை திறந்து பார்த்து விட்டு வா.
போயிட்டு வரேங்க. ஐயா,
நான் வந்திருப்பது அவர்களுக்கு தெரியக்கூடாது.
ஐயா ஐயா, உங்க அப்பா அம்மா தூங்கிட்டு இருக்கிறாங்க ஐயா.
போயிடா.
ஐயா
தனியா தூங்குறாங்களோ?
தனித்தனியா இருக்கிறாங்களா ஒன்னா இருக்கிறாங்களாடா?
அதை நீ முன்ன சொல்ல மாட்டா.
சீக்கிரம் பார்த்து.
ஐயா ரெண்டு பேரும் பக்கத்துல பக்கத்துல தூங்கிட்டு இருக்கிறாங்க ஐயா.
ரெண்டு பேரும் ஒன்னாக இருக்கிறார்கள், தூக்கத்தில் தானே இருக்கிறார்கள்.
ஒன்னா இருக்கிறாங்க. ஆமா, நல்ல தூக்கம்.
அதனால இப்பொழுது என் தந்தையார் சிரத்தை இருதுண்டாக வெட்ட வேண்டும்.
வெட்டு வேணும்.
போகலாமா?
போலாங்க ஐயா.
அங்க வந்தாலே அங்க வந்தாலே அங்க தந்தையார் சிரமறுப்பேன். அங்க பூமி மேலே அங்க தந்தையார் சிரமறுப்பேன். செத்துட்டான்டா, செத்து விட்டான்.
ஐயோ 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 மன்னா, ஐயோ ஐயோ, என்னங்க ஆச்சு மன்னா? ஐயோ மன்னா,
ஐயா
எங்க அம்மா பாத்துட்டாளா?
தெரியலங்க ஐயா.
ஐயோ என் கணவருக்கு என்னதான் ஆச்சு? இருவரும் தூங்கி கொண்டுதான் இருக்கின்ற பொழுதே கணவராகப்பட்டவர் மன்னா மன்னா மன்னா, ஐயோ மன்னா, ஐயோ ஐயோ, என்ன வெற்றி மன்னா.
ஐயோ நான் ஏது வெட்டி பண்டார அடிச்சீதே. ஐயோ மன்னா, என் மன்னவா சுவாமி, மன்னா, மனைவி என்ன பதி போக்கும் மன்னா நேசனையா. ஐயோ மன்னா, மனைவி என்ன பவ செய்த மன்னா, என் மன்னவா சுவாமி. ஐயோ மன்னா,
ஐயா, கழுத்தை வெட்டும்போது பாத்துட்டாளா? பாக்கல தானே? பாக்கலங்க ஐயா.
மனைவி அது பவ செய்த மன்னா, என் மன்னவா சுவாமி.
பாக்கலங்க.
மன்னா,
செத்துட்டாங்க, செத்துட்டாங்க.
எந்திரிங்க மன்னா. மன்னா,
அம்மா
கண்ணே, நான் பெத்த செல்வமே,
என்ன ஏம்மா அழுவுற?
கண்ணே, நான் எப்படிதான் உன்னிடம் சொல்வது? தந்தையாராகப்பட்டவர் மாண்டு மடிந்து விட்டார்.
செத்து போயிட்டாரா?
கண்ணே.
ஏம்மா உன் மகன் போய் அப்பனவே கொலை பண்ணிவிட்டான்.
ஐயா, இன்னும் தெரியலையா?
நீ இவ்வளவு சோகமா இருந்தா நான் என்ன மறட்டணுமில்ல, என்ன கேட்கணுமில்ல நீ?
தெரியலையா?
ஏய் ஆடுறவா நீ
இல்ல சாமி, ஒன்னும் சொல்லல, ஒன்னும் சொல்லல. அங்க சொன்ன, அங்க சொன்ன, அவனைதான் சொன்ன நானு,
இல்ல, அங்க அவன் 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 அந்த ஆண்டுக்கு என் கணவருக்கு என்னதான் நேர்ந்திருக்கும்?
உங்களை சொல்லலைங்க.
ஏய் அவனால் வாய் திறந்தீங்க
உண்மையாதான் வாய
அப்பனவே வெட்டுனவன் நானு.
போடா கொலைகார பையா.
ஏய்
இல்லைங்க, உங்களை சொல்லல, உங்க தம்பி சொன்ன.
நீ சொல்லுவியா? நீ போல சொல்லல. அது நான்.
என் கணவனுக்கு என்னதான் ஆச்சு? அதாவது என் கூடையாக இருந்தது நீதானே.
சரி, எது கழுவுற? என்னாச்சு உனக்கு?
உன் தந்தையார் இறந்து விட்டார். எப்படி இறந்தார் என்று ஒன்றுமே புரியவில்லையே.
அப்பம் போனா போனா போகட்டும், நான் உன்னை வச்சு கஞ்சி ஊத்துறமா?
டேய் டேய், உன் தந்தையாருடா, உன்னை பெத்த உன் தந்தையார்.
அது போனால் போகட்டும், விட்டு விடு.
கண்ணே
இந்த மண்ணில் பிறந்தவர்கள் எல்லாம் மாண்டு மடிவர்கள் தானே.
சரி,
ஏதோ விதி வச்சு போய் சேர்ந்துட்டான்.
கண்ணே,
யார் என்ன பண்ணாங்களோ என்ன எப்படி?
ஒன்றுமே புரியவில்லை. நான் உன் தந்தையார படுத்து உறங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது
பக்கத்துல இருக்கிற புருஷன் சாவத்தை கொண்டாடிக்கிட்டே இருக்க.
அதானே
அந்த அளவுக்கு தூக்கம்.
ஏங்க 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 அங்க பாருங்க.
என்ன செய்தான் என் தந்தை யாரு?
ஏன் உங்க அம்மா அப்படி தயக்கமாக்கிற தெரியுமா? இவ மறைமுகமா உங்ககிட்ட சொல்லாம இருந்து இது ஏதாவது போலீஸ் ஸ்டேஷன்ல தெரிஞ்சு உங்க அப்பனை கொண்டுட்டான்னு சொல்லிட்டா அப்புறம் நீ நாளைக்கு ஜெயில் கழிதான்.
ஆ ஆ அதுக்கு தான் மட்டி போட்டு பார்க்கணும்.
அவனை பாரு, திறம் பாரு, பாரு பாரு பாரு.
ஏய்,
ஏன்னா புடிச்சு அவதான்
ஐயா
அப்படி ஏதாவது உனக்கு சந்தேகம்
பேசிக்கிட்டாங்க ரெண்டு பேரும்.
ஏமா ஒண்ணு இருக்குண்ணா.
இருக்கிறதா?
கண்ணே, டேய், என் கூடையாக அமர்ந்து கொண்டிருப்பது நீதான்.
சரி,
என் கணவராகப்பட்டு என்னதாச்சு ஏதுதாச்சு?
நான் ஒண்ணும் பார்க்கலமா,
ஏ, உண்மையாக உரைத்து விடு.
சத்தியமா நான் பார்க்கல
ஒரு பெண்ணோட பாவத்தில் விழாத.
ஐயா. எப்படிங்க சொல்லிட்டு வரது? எப்படிங்க சொல்லிட்டு வந்துருது?
என்ன எதிரா
எப்படி? ஏம்மா ஐயா
எதிரா போய் சொல்லுங்க.
பொண்ணு
பக்கத்துல வீட்டுக்காரன் இருக்கும்போது செத்து கிடக்குறான், எப்படி சத்தாண்டே தெரியலையா? ஒரு அம்மா.
தாய்டா.
இனி இவளை விட்டு வைக்க கூடாது, அப்படி யாருக்கும் தெரியக்கூடாது.
சரி, ஆமா,
தெரியக்கூடாதுங்க ஐயா.
இனி நான்
ஒப்பனை கொன்னது உங்க அம்மாவுக்கு தெரியும். இவ்வளவு விட்டு வச்சனா
அப்படி
இனி இவளை விட்டு வைத்தால்
உனக்கு சைடு கைதான்.
என் கணவரை கொண்டது என்னோட மகனா?
சண்டாளத்தை வீட்டிய கொல்லாத விடுவேனா? அட சண்டாளத்தை வீட்டிய கொல்லாத விடுவேனா?
ஐயா அடிக்காதீங்க பாவம்.
ஐயோ, என்ன பாவம் செய்தார் சுவாமி?
ஐயா கொண்டுட்டாருங்க.
என் தந்தையே! ஐயோ மகனே, ஐயோ, நான் ஏது பாவம் கண்ணே நான் செய்தேன்? தந்தையை அடிக்காதடா.
யாரு நீ?
கண்ணே, உன் பெத்த தாய்டா.
யார் நீயா? நான் பிறந்ததால் நீ தாய், இல்லைன்னா நாய்.
கண்ணே, 10 மாதம் சுமந்து பால் கொடுவே பெற்றேனாடா. உன்னை தொட்டிலே வைத்தறியே. ஐயோ அப்பா, உன்னை தொட்டிலே வைத்தறியே. கண்ணே, உன் பெத்தனாடா. கண்ணே, உன்னை 10 மாதம் 300 நாள் அங்கத்திலேயே சுமந்த தாய்டா.
எந்த அப்பனை கொன்னுட்ட.
தாயா இருந்து விட்டா,
கண்ணே, உன் தந்தையார் என்ன செய்து விட்ட?
தாயா இருந்து விட்டா
உன் தந்தையாரை கொன்னு விட்ட.
ஏன் கொண்ட?
ஏன் கொண்டேன் தெரியுமா?
ஏன் கொன்ன? என்ன காரணம்?
நீங்கள் சொன்ன பிரகாரம் நான் ஜாதகரை கணித்தேன். ஜாதகர் வார்த்தை சொன்னார், எப்படி தெரியுமா?
எப்படி?
அதாவது நீ இருந்தால், நீ இந்த நாட்டை ஆட்சி செய்தால் உன் தந்தையாருக்கு மரணம், தந்தையார் ஆட்சி செய்தால் எனக்கு மரணம் என்று ஜாதகர் சொன்னார்.
உண்மைதான்.
அவருக்கோ வயதாகிவிட்டது. நானும் ஆளும் பருவத்தில் 22 வயது உள்ளுடைய ஆண் மகனாக இருக்கிறேன்.
உண்மைதான்.
வயசான காலத்துல இருந்தா என்ன, போனா என்ன? ஒருவேளை அவர் ஆயுளாகப்பட்டது நீடித்திருந்து ஒருவேளை என் ஆயுள் குறைந்து விட்டால் நான் செத்து மாண்டு மடிந்து விடுவேன். அதனாலதான் தூங்கிட்டு இருக்கும்போது தந்தையாருடைய சிரத்தை அறுத்தேன். ஒரு வார்த்தையும் பேசாம என் அரண்மனையில் இருந்தால் இரு, இல்லைன்னா அதே கதிதான் உனக்கும்.
டேய், உன் பெத்த தாய் இருடா.
யாரு நீ?
இங்க பாரு, உன்னோட பெத்த தாய் இந்த 10 மாதம் 300 நாள் அங்கத்திலே சுமந்த தோல் நடக்க துணை நடக்க இந்த ஒரு ஜான் அங்கத்திலே உன்னை பெத்த
ஏய்,
ஒன்னே ஒண்ணு கண்ணே கண்ணு
உன்னைய உன்னை
அடிக்கிறியா?
ஒப்பனை ஓடிய.
கண்ணே கண்டு செல்லம் கொடுத்து எங்க பேரு காப்பாத்தோன்னு நான் நம்பிட்டு இருந்தேன்.
ஆமா,
அதாவது நம்ப வச்சு கழுத்த அறுத்துட்டேன். இப்ப சொல்ற, இப்ப ஒரு சாபத்தை விடுறேன்னு பாத்துக்க.
என்னைக்கு ஒப்பனை கொன்னையோ.
ஒரு பெண்ணுக்கு தேவை எது தெரியுமா?
எது சாப்பாடு?
3 வேளை சாப்பாடு,
சரிங்க.
சரி
கட்டிக்க துணிமணி இருந்தா அவள் சாப்பிட்டு விட்டு உனக்கு வேண்டியதை நான் தருகிறேன்.
சரி
ஓ மாமன்.
உண்ண உணவு, உடுத்த உடை இரண்டும் தருகிறேன்.
சரி.
தங்குவதற்கு வீடு.
வீடு.
இந்த மூணு இருந்தா போதும்.
ஒரு மகன் சொத்து சம்பாதிக்க கொடுக்கறது இருந்தா
போதும். உண்ண உணவு, உடுத்துவதற்கு உடை, உறங்குவதற்கு ஓர் இடம்.
இடம்.
இது மூன்றும் தருகிறேன்.
நான் தரேன்.
ஒழுங்கா அவன் போனா போயிட்டு போறான்.
அழுவாத,
அழுவாம என் அரண்மனையில இரு.
இரு.
இல்லை என்றால் அவன் சிரத்தை துண்டித்தது போல் உன் சிரத்தையும் துண்டித்து விடுவேன்.
ஓம்
அடச்சே நிறுத்துடா.
இல்ல ஐயா,
ஏய் இரு.
இருங்க இருங்க, இங்க என்ன தம்பி சொல்ல வரான்?
ஏய் இருடா.
இப்ப அப்பாவோ கொண்டு விட்ட, இப்ப அம்மாவுக்கு சாப்பாடு அனைத்துமே நீங்க கொடுக்குறீங்க.
துணி, வயிற்றுக்கு சோறு
நான் தருகிறேன்.
வயிற்றுக்கு சாப்பாடு தான் நீங்க கொடுக்குறீங்க.
சரி,
கொடுக்குறீங்க.
அது என்ன மண்ணா திங்கம்?
எது
இதுவே இப்பதான்
எதுரா?
இல்ல அது என்ன மண்ணா மண்ணா திங்குமான்ற
அதெல்லாம் அதெல்லாம் உங்க ஒப்பந்தாண்டா கொடுப்பான் அந்த சுகத்தை.
ஏய்,
நீ தர முடியாதப்பா.
இதுக்குத்தான் இதெல்லாம் நிறுத்திட்டு இதை வந்து பாயிண்ட் கொடுத்து வர கையை அங்க வச்சுக்க.
நீ அடிக்காத.
இல்ல அவர் சொல்றது ஒரு நியாயம் தானே?
ஏய் சொல்றது கேளு.
ஏய், ஏன்
இத்தனை வருஷங்களாக எங்களுக்கு குழந்தை பாக்கியமே இல்ல.
சரி
நாங்க யாராத கோயில்ல போகாத மலைகள் இல்ல.
ஆமா.
கல் கண்ட இடம்னா கடவுளா கும்பிட்டு வணங்கணும்.
சரி,
எதுக்காக?
எதுக்கு?
எதுக்கு?
எனக்கு ஒரு பாலம் பிறக்கணும்னுட்டு.
பிள்ளை வேணாங்க.
ஆமா,
கடைசியா ஒரு ஐயா சொன்னாங்க, கைலங்கிரிக்கு போ, அந்த ஈசனார் மண்டிட்டு வரத்தை கேளு
எப்படிம்மா? சரி, ஆமா, சரி,
கேளு,
தருவாருன்னு சொன்னார்.
ஆமா,
ஈசன் கொடுப்பாரு.
அது போல நடப்பயணமாக நானும் என் கணவரும் நடப்பயணமாக சென்று வரத்தை வாங்கி ஒரே ஒரு ஆண் மகனாக சிங்கக்குட்டின்னு உன்னை பெத்தெடுத்தோம்.
சரி, சரி, சரிம்மா.
நானும் என் கணவரும் உண்டகை வீட்டுக்கே ரெண்டகை செய்யற.
ஏய்,
சரி, அதனால
கொலகார பாவி,
யாரா?
அதனால அதனால
அப்ப நான் போய் கொள்றேன் பாரு மண்டை.
ஏய், வெளியே சொல்லுவியா?
நான் சொல்ல மாட்டேன், நான் எங்கேயுமே சொல்ல மாட்டேன். நெட்டா போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க.
இப்ப சொல்ற ஒரு வார்த்தை கேட்டுக்க.
வார்த்தை கேட்டுக்க.
என்ன?
எப்ப தவமா தவம் இருந்து ஒரே ஒரு ஆண் மகனை பெத்தெடுத்து உன் தந்தையார் நீ கொன்னையோ,
அப்படி
உங்க அப்பனை.
இப்ப சொல்றேன் கேட்டுக்க.
சரி,
அது போல உனக்கு கல்யாணம் ஆயிருச்சு,
சாப்பம்.
சரி, பிறப்பா.
உனக்கு ஒரு மகன் பிறப்பான், உன்னைய கொல்லுவான். இது சத்தியம்.
புடா சாபத்தை
சத்தியம் சாபத்தை புடிச்சுக்கடா.
ஏய், இந்த கிழவி விட்ட சாபம் எனக்கு பலிக்குமா?
பலிக்காதுங்க.
ஏய்,
சொல்லுங்க.
இந்த கிழவி விட்ட சாபம் எனக்கு பலிக்குமா?
கண்டிப்பா நீதான் சிங்க மாதிரி இருக்கிறீங்க.
கிளவி விட்டு பலிக்காதுங்க.
ஏய், கிழவி விட்டலடா, கிழவி விட்ட சாபம், கிழவி விட்ட கலந்து விட்டேன்னு சொல்றீங்க. ஏய் ஏய், இங்க வாங்க.
பலிக்காதுங்க.
நீ சாபமிட்டு எனக்கு பழிப்பதா? நான் உன்னை என்ன செய்ய போகிறேன் தெரியுமா?
நீ என்ன செஞ்சாலும்
அட சாபமிட்டவனை தரையில விடுவேனா?
சமாதிட்டவரை தரையிலே இடுவேனோ. கொல்லுவேன் கொல்லுவேன் தரணியே.
அப்பா
ஐயா,
ஏய்
அப்பனும் அம்மாவும் சேர்ந்து கொண்டு விட்டான் போ.
யாரா சொன்னவன்? ஏய்
இல்ல அங்க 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 ஒருத்தன்.
வேற ஒரு ஊர்ல பேசிட்டு இருந்தேன்.
இதுக்கு மேல உங்க கூட நான் ஒரு பொழுதும் இருக்க மாட்டேன்.
ஏய்
ஏன் என்ன காரணம்?
இல்ல,
ஓ புத்தி எனக்கு வந்துடும்.
இவங்க அப்பா அம்மாவே இப்படி கொல்றானா, உன் பக்கத்துல நான் எப்பவுமே இருக்கிறேன், என்ன கொல்ல மாட்டேன், என்ன நிச்சயம்.
ஏய் உன்னை கொல்ல மாட்டேன்.
அதனால அதனால அரமண்டியா நான் போயிட்டு வரேன்.
ஏய் என் நாட்டுல பாதி உனக்கு. ஏய் வாடா.
நீ செத்து போயிட்ட பொண்டாட்டி பிள்ளை எனக்கு தான்.
என் பொண்டாட்டி இருக்கட்டும், வச்சுக்க.
ரெண்டு குழந்தை இருக்குதா?
ஏய் அதனால் சொல்கிறேன், பெற்ற தாய் விட்ட சாபம் பலித்தாலும் பலித்துவிடும்.
சரி சரி, ஆமாங்க ஐயா.
அதனால் இந்த சாபத்தை மறைப்ப, அதாவது சாபத்தை கழுவுவதற்கு நான் என்ன செய்ய போகிறேன்?
சரி, என்னங்க ஐயா?
என்ன?
கைலை மலை செல்ல போகிறேன்.
ஓ, கைலமலை.
ஆமா, அவர்தான் வரம் கொடுக்கும் தெய்வன், முக்கன் படைத்த பரம ஈசன்.
சரி, ஆமாங்க. சரி, ஆமா, வரும்.
ஈசனிடத்தில் சென்று சாகாத வரம், வேகாத உடல், குறைவில்லாத செல்வம், இப்பேற்பட்ட வரத்தை வாங்கிட்டா அந்த அம்மா விட்ட சாபம் பலிக்குமா?
சரி, ஆமா.
உங்க அம்மா சாபம் பலிக்காது.
பலிக்காதுங்க,
அம்மா சாபம் பலிக்குமா?
அதனால
பலிக்காதுங்க ஐயா.
சாகாத வரத்தை வாங்க போறேன்.
ஆமா, சரி,
வேகாத உடல், குறையாத செல்வம், இந்த மூன்று வரத்தையும்
சரி வாங்கினா
சரி,
ஈசனிடத்தில் போய் வாங்கிவிட்டால் எனக்கு மரணம் என்பதே கிடையாது.
ஆமா, சரிங்க ஐயா.
அடாடாடா, நீ தாண்டா குழந்தை பிடிக்கிறவன்.
அவள் விட்ட சாபம் பலிக்காது.
ஆமா,
அதனால நான் கைலைமலை செல்ல வேண்டும்.
சரிங்க.
என் தேவியாகப்பட்ட பத்மாவதி அப்புறத்தில் இருக்கிறாள்.
ஆமா, சரி,
நான் அழைத்ததாக அழைத்து வா. இந்த சமாச்சாரத்தை சொல்லக்கூடாது.
சொல்ல மாட்டேங்க.
வீட்டுக்காரர் கூப்பிட்டார், அது மட்டும்தான் நீ பேசணும். எப்படி
சரிங்க ஐயா.
சரிங்க சரிங்க, வாசப்படியில
இது அவள் வருவதற்கு முன்னால் இதெல்லாம் எடுத்து அடக்கம் பண்ணிடு.
ஆமா
உங்க அப்பனை கொண்டு போய் கொளுத்துருங்கிற.
ஐயா, ஒரு 4 லிட்டர் பெட்ரோல் வேணுங்க.
டீசல் அந்த கார்ல இருக்கு, குடிச்சுக்க.
எப்ப சுடுகாடு எந்த பக்கம் இருக்குது? இங்க இருக்குதுங்க ஐயா.
அதனால இதை அடக்கம் பண்ணி விட்டு என் தேவியாகப்பட்ட பத்மாவதி அழைத்து வா, பிறகு நான் சொல்கிறேன்.
சரி, ஆமா, அப்படி ஆகட்டும்.
ஆகட்டும்.
இவர் தான் பாடி தூக்குறவரா?